எத்தே பயப்படாம பச்சி சுடுங்கத்தே. அன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி நாலு தாறு வாழம்லாம் சாப்பிட மாட்டேன். நாலு பச்சி நறுக்குன்னு சாப்பிட்டுட்டு எந்திரிச்சுடுவேன் தே.
ஏட்டி வயிற்றுக்கு எதுவும் சேரலையோ? அன்னைக்கு நீ நல்லா சாப்பிட்டேன்னு இவ்வளோ மாவு போட்டு பிசைஞ்சு வச்சிருக்கேன்.
எத்தி நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. நீங்கள் காலையில் வச்சு சாம்பார் நல்லா இருந்துச்சா சோத்துல ஊற்றி சாப்பிட்டாச்சு, வயிறு பசி இல்லை, அதான் நாலு பச்சி போதுன்னே.
அப்படியாட்டி அப்போ சுட்டு வைக்கிட்டா சாயங்காலம் சாப்பிடுதியா?
பாருனக்கு அப்புறம் பச்சி சாப்பிட்டா நல்லா இருக்காது, எனக்கு வேண்டாம் போதும்.
ஏன் அம்மா அறிவு வந்துட்டோ?
இது நீங்கள் எப்படி தே எப்படி பொறுப்பாக இருக்கிய, இவ்வளோ வேலையும் படபடன்னு பாக்கிய, எப்படி இப்படி இருக்கிய?
உன்னைய மாதிரி இப்படி அத்தை சுட்டு கொடுக்க இருந்து சாப்பிட மாதிரியே எங்களுக்கு கிடச்சிச்சு. எங்கள் மாமியெல்லாம் காலையில் மூணு மணிக்கு எழுப்பி விடுவா சாணி எழுதுறதுக்கு. போய் சாணி அள்ளி மாட்டை கட்டி வாசை கூட்டி வாசலை கோலம் போட்டு சோத்துக்கு தண்ணி வச்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வரக்கே எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? அவ்வளோ வேலை பார்க்கமே நம்மள ஏசாமியாவது இருப்பாளா? எங்கள் மாமியெல்லாம் ஏசுற ஏசுற எனக்கு நிற்க நிற்க மாத்திரமே வந்துடும் காலோட. அப்படி தான் பயப்படுவேன் என் மாமியாரை கண்டு. நீங்கெல்லாம் எங்கே பயப்படுதிய?
நீங்களும் லேசுப்பட்ட ஆள்லாம் இல்லத்தே. நீ ஆரம்பத்தில் என்னையும் தானே கொடுமைப்படுத்த பாத்திய, நான் போட்ட போடல அடங்கி போய் இருக்கிய. நானும் உங்களை கைத்துல கட்டி தலைகளை தொங்க விடலைன்னா நீங்கள் இப்படி மாறி இருப்பீங்களா?
என்ன டீ சத்தமே இல்லாமல் பேசுத?
இல்லத்தே, நீங்கள் எவ்வளோ பாவம் பத்தியில எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீ, அதை நினச்சி பாவப்பட்டேன் தே.
ஆமாம் பாவமுடியா, நாங்கள் எங்கள் மாமியாருக்கு பயந்து பயந்தே எங்கள் வாழ்க்கை ஓடிட்டு இப்போ இருக்கார்ல உங்கள் மாமனார், அப்போல்லாம் வாயை கூட திறக்க மாட்டார். அவ எம் அவங்க அம்மா என்ன சொன்னாலும் மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டு நம்மளை தான் வந்து ஏசுவார். நம்ம அவ்வளோ வீட்டு வேலையும் பார்த்து ஏச்சும் வாங்கிக்கணும். நான் மட்டும் கிடையாது, எங்கள் மாமியாருக்கு மொத்தம் அஞ்சு மையங்க, அஞ்சு பொம்பளை பிள்ளைகள் தெரியுமா? அவன் மாமியார் குடும்பம் பத்தாவது நாத்தனாக்காரியும் வந்துருவா. தீபாவளி பொங்கல் வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்துடுறது. ஞாயிற்றுக்கிழமையான அண்ணனை பார்க்கணும்னு ஒவ்வொரு நாத்தனாலாக மாறி மாறி வருவா. அவளுக்கு ஆக்கி போடணும், அவள்கிட்டையும் பேச்சு வாங்கணும், மாமியார்ட்டையும் ஏச்சு வாங்கணும்.
சேர்த்து அப்படியே நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு பச்சையை சுட்டு சாப்பிடுங்க. நான் போய் புஷ்பாக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். நீங்களும் வாங்கத்தே வர்றதுனா.
வேணா டிவியை மீன் எதுவும் கொண்டு வந்திருக்காவே, அதை வெட்டி கறி வைக்க போகிறேன். நீ போ, நான் பெறத்தோடி வாரேன்.
ஆ சரி தே, இப்போ நான் சாப்பிட்டுட்டு முன்னே போகிறேன்னு வீட்டை அடைச்சி போட்டு வாங்க.
ஆ சரி டி.
எல்லா மாமியாரும் மருமக கதையிலும் கெட்டவளாக தான் இருப்பாவ. ஒருவேளை மாமியார்னாவே அப்படி ஆக்கி எடுத்துடுறோமா, இல்லை உண்மையாகவே மாமியார் அப்படி தான் இருக்காவளான்னு தெரிய மாட்டேங்கி. சரி, நமக்கு எதுக்கு இந்த ஆராய்ச்சி, பச்சையை சாப்பிட்டு வேலையை பார்ப்போம்.
புஷ்பா முறுக்கு கறி விட்டுறாம பார்த்து எடுத்துருமா.
ஆ சரித்த, அடுப்பு பைய தானே எரியுது, என்ன நிறைய ஊற்றிருக்கோம்ல கறியாத்த.
யா எப்போ புஷ்பாக்கா என்ன நடக்கு? பலகார கடை எதுவும் போட போறியா? இதை பார்த்த உடனே என் பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துல சொன்ன பாட்டு தான் ஞாபகம் வருது. பெரிய பெரிய கடையிலே முறுக்கு வடையும் சுடையிலே நான் போனேன் இடையிலே ஆசை பொறுக்க முடியல, அள்ளி போட்டேன் மடியல தின்னு போட்டேன் நொடியல.
அள்ளி போட்டு திம்பாய் வா.
ஏன் தேவை, சும்மா விளையாட்டு தானே சொல்லுதா, எடுத்து சாப்பிட்டு வர நெட்டவள்ளி.
ஏக்கா எதுக்குக்கா இம்புட்டு பலகாரத்தை போட்டு சுட்டுட்டு அடக்கிய?
நம்ம ராணிக்கு பலகாரம் கொடுத்து விடணும்ல நெட்டவள்ளி, அதுக்கு தான்.
அப்படியா? அப்ப ரொம்ப கம்மியா இருக்கேக்கா. அதுக்குன்னா ரொம்ப கம்மியா இருக்கே.
இல்லாட்டி பலகார பானைக்கு வெளியில சொல்லாச்சு, வெளியே ஆர்டர் கொடுத்துருக்கிட்டி அவிய சுட்டு தந்துருவாங்க. அவிய பெரிய வீட்டுக்காரவிய பத்தியா, நம்ம செய்யறதெல்லாம் பிடிக்குமோ பிடிக்காதோ, ஆனால் வெளியில ஆர்டர் கொடுத்து செய்ய சொல்லியாச்சு பேக்கரியில. இது வீட்டில் அவளுக்கு பிடிச்சதை வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம்னு நானும் அத்தையும் உட்காந்து செஞ்சுட்டு இருக்கோம் டி.
அப்படியாக்கா, வெளியில ஆர்டர் கொடுத்துட்டீங்களோ?
ஆமாட்டி, மொத்தம் பதினஞ்சு வகையான பலகாரம், எல்லாத்துலேயும் பத்து பத்து கிலோ சொல்லியிருக்கு.
பதினஞ்சு வகை பலகாரம் பத்து பத்து கிலோவா? ஏன் மாப்பிள்ளை வீட்டில் எதுவும் ஸ்வீட்டு கடை எதுவும் போட போறாவளோ?
அவ கடை போடுது அவ்வளோ, சாப்பிடுது அவ்வளோ. நம்ம கொடுக்க முறைக்கு கொடுத்து தானே ஆகணும். பிள்ளை கொண்டு சாப்பிட்டாலும் சரி, யாருக்கும் கொண்டு கொடுத்தாலும் சரி. நம்ம ராணிக்கு வீட்டில் சுடுறது இந்த முறுக்கு அதிரசம்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதை கொஞ்சம் சுட்டு கொடுத்துருவோன்னு சுட்டுட்டு இருக்கேன் டி.
ஆ சரி புஷ்பாக்கா, சுடுங்க சுடுங்க.
எட்டி அனல் அடிக்க போது இங்கிட்டு தள்ளி வந்து இருட்டி.
அத்தை பாட்டி பரவாயில்ல இருந்துக்கிடியே,
ஏன் உங்கள் மாமியாருங்க?
வீட்டில் தான் இருக்காவ. நாங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம், எதுவும் சாப்பிடுதீங்களா குடிக்கலான்னு ஏதாவது விசாரிக்கிறீங்களாம்மா? உங்கள் ஃப்ரெண்டை தான் கேட்கிய.
ஆமாம், ஒன்றை கேட்க உன் ஃப்ரெண்டு இருக்கால, அப்புறம் என் ஃப்ரெண்டை நான் தானே தேடுவேன்.
அது வீட்டில் பருப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கு.
பருப்பா பாக்காடா?
இல்லை அத்தை பாட்டி பொறுப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காவ எங்கள் மாமியா. எங்கள் மாமனார் எங்கேயோ போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்தாவளா, அதை வெட்டி கறி வச்சுட்டு இருக்காவ. வருவாவ கொஞ்சம் கழிச்சு.
ரெண்டு மூணு நாள் ஆச்சுட்டி நெட்டவள்ளி இழிச்சக்காவை பார்த்து வெளியிலேயே போக முடிய மாட்டேங்கி.
நீங்கள் தான் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களம்மா, எங்களை கூப்பிட்டாலும் நாங்கள் வருவோம்ல பலகாரம் போடுறதுக்கு. நீங்கள் ஏன் ஒத்தையில இடந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிய?
ஆமாம், இவ போடுவா நல்ல பலகாரம்.
அத்தை பாட்டி நம்ம முக்காட்டுக்காரி இழுச்சக்கால என்ன அழகா போடுவா தெரியுமா? இந்த தீபாவளிக்கு பண்டம் கொண்டு வருவாவ, என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா? நான் ஒரு மாசம் டப்பால போட்டு அடைச்சி வச்சு சாப்பிடுவேன், அவ்வளோ நல்லா இருக்கும். ஆவில எல்லாம் கூப்பிட்டா சுட்டு தருவாவல்ல.
சரி, ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாதுல நெட்டவள்ளி, அதான் யாரையும் கூப்பிடல.
எக்கா விநாயகரை கொண்டு தண்ணியில விட்டீங்களாக்கா?
நான் போவே இல்லை நெட்டவள்ளி, இவியல்கிட்ட வண்டியில் வச்சு கொடுத்து விட்டேன், கொண்டு போட்டுருப்பாவ.
ஏக்கா போன வருஷம் ஞாபகம் இருக்காக்கா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி எடுத்துக்கொண்டு ஆத்துல போட்டு வந்தோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாட்டி, போன வருஷம் ஒரு வேலையும் கிடையாது, சும்மா இருந்தோம், போயிட்டு வந்தோம். இந்த வாட்டி கல்யாண வேலை நடந்துட்டு இருக்குல்ல நெட்டவள்ளி, ஒன்றும் நகர முடிய மாட்டேங்குது பார்த்துக்க. வேலைக்கு மேலே வேலை வந்துக்கிட்டே தான் கிடக்கு.
ஏக்கா சும்மாவா சொல்லுதாவ கல்யாணத்தை பண்ணி பாரு வீட்டை கட்டி பாருன்னு.
ஏக்கா
இட்டி ஏன் இப்படி காதுக்குள்ள வந்து அலறுத? தள்ளி நின்று பேச வேண்டியதுதானே.
ஏமா உன்னை விடவா அலறுதேன்? இந்த சவுண்டுக்கே இவளுக்கு காது வலிக்கும். வாட்டி ஒத்தரோசா. ஏக்கா என்னக்கா செய்திய?
புஷ்பாக்கா முதல்ல இருந்து பாடம் எடுக்க ஆரம்பிங்க, இப்பதான் ஏன்ட்ட சொல்லி முடிச்சாவ.
நம்ம ராணிக்கு பலகாரம் கொடுத்து விடுறதுக்கு செஞ்சுட்டு இருக்கேன் டி. அக்கா எங்களை கூப்பிட்டா நாங்கள் வந்திருப்போம்லக்கா. சரி பரவாயில்ல டி, என்ன செஞ்ச? வீட்டு வேலையில முடிஞ்சிட்டோ? முடிஞ்சிட்டுக்கா, சும்மா தான் இருந்தேன். அப்பதான் இந்த நெட்டவள்ளி போறதை பார்த்தனா, நெட்டவள்ளி நெட்டவள்ளி நாலு வாட்டி கூப்பிட்டு திரும்பியே பார்க்காம பாராக்கா. அதான் வந்தேன் பெறத்தோடி. வீட்டில் ஒத்தையில இருக்க என்னமோ மாதிரி இருந்துச்சா, அந்த ஆள வந்தாச்சு.
இம்மா என்ன கூப்பிட்டீங்களாம்மா?
ஆமாட்டி நெட்டவள்ளி எத்தனை வாட்டி கூப்பிடியாது, திரும்பி கூட பார்க்காம வாரா.
வேணும்னா பார்க்காம வந்திருப்பாவ, காது கேட்கல.
எக்கா என்னென்ன பலகாரங்க்கா சுட்டிய? லட்டு உருட்டி இருக்கு, அரிசி முறுக்கு, அச்சு முறுக்கு, காரச்சேவு எல்லாம் பண்ணியாச்சுட்டி. நீ இந்த அதிரசத்துக்கு மாவு புளிக்க வச்சிருக்கேன், அது புளிச்சோடனே அதையும் தட்டி போட்டு எடுக்கணும். அப்புறம் இந்த வெடி கேக்கு நல்லா சாப்பிட பார்த்துக்க. ஆனால் அது செஞ்சு வச்சோம்னா கெட்டு போகுமா என்னன்னு தெரியல, அதனால செய்யாம இருக்கு. எப்பக்கா மண்டபத்துக்கு போவிய? மண்டபத்துக்கு போறதுக்கு எதுவும் பஸ் எதுவும் விட்டுருக்கீங்களா?
இல்லட்டி உங்களை எல்லாம் கூட்டிட்டு போக ஏரோப்ளேன் வர சொல்லான்னு இருக்கு.
ஏன் அத்தை பாட்டி எங்களை கூப்பிடும்போது ஏரோப்ளேன் கொண்டு வர மாட்டீங்களோ?
எட்டி பக்கத்து தெருவில் தான் மண்டபம் இருக்கு, அதுக்கு நடந்து வர மாட்டீலாட்டி? காலில் என்ன குச்சியா குத்தி இருக்கு?
ஏம்மா இருந்தாலும் ஒரு கார்ல ஏறி போய் அங்கே சல்லுன்னு இறங்குனாதானே ஒரு மரியாதை இருக்கும். அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவே எல்லாரும் கார்ல வருவாங்க, நம்ம இங்கேருந்து நடந்து போனா நல்லாவா இருக்கும்?
அப்ப நெட்டக்காலன்ட்டு சொல்லி ஒரு கார் வாங்கி நீ நெட்டக்காலனும் கார்ல வந்து இறங்குங்க, நாங்க நடந்து போறோம்.
ஏன் நெட்டவள்ளி?
ஆமாம்மா, எங்களுக்கு கார் தேவையில்லை, உங்களுக்கு தானே தேவை. நெட்டக்காலனை கொண்டு வித்துட்டு ஒரு காரை வாங்கி ஏறி வாங்க.
நெட்டகாலனை விற்கவா? நெட்டகாலனை யாரு நெட்டவள்ளி வாங்குவா? அவன் கிட்னியை கொடுத்தா கூட யாரும் வாங்க மாட்டாவ. சட்னி கூட வாங்க முடியாது அந்த கிட்னியை கொடுத்து. உன் புருஷனுக்கு அவ்வளோதான் விலையோ? வேஸ்ட் பீஸுக்கா, வேஸ்ட் பீஸ். எதுவும் போனா போதுமேண்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்.
என்ன போடுபடுது அளவு. எங்கள் காலத்துல எல்லாம் புருஷன் பேரை கூட சொல்ல விட மாட்டாவ எங்கள் மாமியார்லாம். இப்போ நீங்களாம் மாமியார்னா மதிக்கிய, எங்கள் முன்னாடியே உட்காந்துக்கிட்டு இந்த போடு போடுதிய.
ஏயம்மா அத்தை பாட்டி ஆரம்பிக்காதிய, இப்பதான் எங்க மாமியார் ஒரு கோட்டை முடிச்சிருக்காவ. அங்க இப்பதான் இந்த பேச்சு நடந்துச்சு, இப்பதான் பேசி முடிச்சுட்டு வாரேன், அடுத்து நீங்க ஆரம்பிக்காதிய.
எக்கா ஒத்த முறுக்கு இவ்வளோ நேரம் போட்டு வேக வைக்கிங்கக்கா? வேவட்டுண்டி நல்லா முருகு வச்சு எடுத்தா தானே கொஞ்ச நாளைக்கு கெடாம இருக்கும். உள்ள எதுவும் வேவாம எடுத்துட்டா சீக்கிரம் ஆகாம போயிருமா. ஆ சரிக்கா. பிள்ளைங்க பள்ளியிடம் போயிட்டோ? பேயாச்சுமா. ராணி மட்டும்தான் வீட்டில் இருக்கான். இப்போதான் சோறு வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அந்தாலும் இருந்தாச்சு. இந்த பலகாரம்லாம் சுட்டெடுத்து வச்சாலும் ஒரு வேலை முடியும்ல. இனி மண்டபத்துக்கு போனோம்னா அங்கே தான் வேலை சரியா இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு கூட வர மாட்டாவ. அப்படியே நேராக மண்டபத்துலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுவாவ. பார்க்க முடியாத பத்தியா? ஏக்கா துணிமணியெல்லாம் பேக் பண்ணியாச்சோ? யாருக்கிட்டி? ராணிக்கோ? ஆமாக்கா, நேற்று நம்ம சத்தியாலும் ராணி தான் கிடந்து எல்லாம் அயன் பண்ணிட்டு கிடந்தாளுவ. எடுத்து வச்ச அளவுலாம் என்னன்னு தெரியல. பாதி சட்டத்தைக்கு கொடுத்துருக்கு, இந்த ஆரி ஒர்க்கு போட கொடுத்துருக்குன்னு என்னென்னமோ சொல்லிட்டு கிடந்தாளுவ. வாங்கின அளவுலாம் எடுத்து வச்ச அளவுலாம் தெரியலம்மா. பார்த்து எல்லாம் எடுத்து வைக்க சொல்லுங்கக்கா. நாளைக்கு அதை காணா இதை காணான்னு சொல்லக்கூடாது. சாயங்காலம் நம்ம பாத்திமா வேற வாரேன்னா ஏதோ இன்னைக்கு மூஞ்சிக்கு ஏதோ பூசணுமா?
இம்மாடி பாத்திமா வராளா? அன்னைக்கு இந்த அடுப்பு கறி அள்ளி பூசிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு போனா. பாத்துக்கா, உங்களை ஏமாத்துறதுக்கு இன்னைக்கு மாட்டு சாணியை தான் அள்ளிட்டு வந்துட போறா. மாட்டு சாணி ராவிட்டு நல்லா முகம் வெள்ளையாகுன்ட்டு நாலாயிரம் வாங்கிட்டு போவா.
ஏன்டி கேக்கி ரெட்டவள்ளி? அது அடுப்பு கறி கிடையாதான், அது ஏதோ ஒரு கிரீமுன்னு சொல்றாட்டி. அவளை போய் அடுப்பு கறி அடுப்பு கறின்னு சொல்லிட்டு கிடக்கா.
எக்கா நீங்க பாத்தீங்களாக்கா அது கிரீம்னு கண்டங்கரேன்னு கிடக்குக்கா. கருப்பு கலர்ல என்னக்கா இருக்கும்? அவளே சொல்லுதா அடுப்பு கறின்னு. சார்கோலாம் என்னமே சார்கோல் அப்படிதான்க்கா எதை சொன்னா.
ஏட்டி அது ஏதாவது ஒரு கிரீமா இருக்கும். அடுப்பு கறி எவ்வளவு எடுத்து ராவி விடுவாளா?
என்னமோமா புஷ்பாக்கா, என்னத்தை கொண்டு ராவணாலும் பரவாயில்ல, கல்யாணத்துக்கு எங்களுக்கும் அப்படி மேக்கப் போட்டணும்னு சொல்லிடணும். என்னக்கா?
போட்டுக்கிடுங்க டீ, போட்டுக்கிடுங்க, துட்டு கொடுத்துருவோம். இனி என்ன நாலஞ்சு கல்யாணமா பண்ண போறோம்? ராணிக்கு ஒரு கல்யாணம் தானே, போட்டுக்கிடுங்க டீ. ஏன் உங்க வீட்டுல நீ என்ன கல்யாணமா நடக்காது? அடுத்த கல்யாணம் ரெடியா இருக்கு. இன்னொரு மூணு வருஷமோ நாலு வருஷமோ மறுபடியும் சத்தியாலு கல்யாணம் பண்ணுவீல. அவளையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அவசரப்படுத்த மாட்டேன்டி. பத்தியா நம்ம ராணி அவ பாட்டிக்கு பொறுமையா இருந்தா இப்போ எவ்வளோ ஒரு நல்ல இடம் கிடைச்சிருக்கு பத்தியா? அந்த மாதிரி சத்தியாலும் பொறுமையா படிக்கட்டும். அவ வேலைக்கு போகணும்னா வேலைக்கு போட்டும், அவ பாட்டுக்கு இருக்கட்டும் டி. அவ என்னைக்கு கல்யாணம் பண்ணுதேன்னு வீட்டில் வந்து கேட்காலும் அன்னைக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிட வேண்டியதான். ஆமா பத்தியிலக்கா, நம்மளாம் கல்யாணம் பண்ணி என்னத்தை செஞ்சோம்? ஒரு குட்டி வந்தாச்சு, வீட்டு வேலை பார்க்கணும், இப்படி நாலு பேர்கிட்ட பேசி இப்படியே பொழுது ஓடிட்டு கிடக்கு. <laughs> என்னத்த சொல்ல எட்டி அவளுகளாம் எங்க? நம்ம சுடிதார் கறி முக்காட்டு கறியெல்லாம் பாத்திலாட்டி?
எல்லாம் வீட்டில் தாக்கா இருப்பாளுவ, எங்க போயிருப்பாவ? விநாயகர் சதுர்த்திக்கு சாப்பிட்ட சுண்டலும் கொழுக்கட்டை இன்னும் செமிச்சிருக்காது, வீட்டில் படுத்து தேய்ச்சிட்டு இருப்பாளுவ. இனி எப்போ அந்த தர தேயுதோ அப்பதான் எந்திரிச்சு வெளியே வருவாளுவ.
ஆனால் என்ன நடந்தாலும் உனக்கு காலு வீட்டில் இருக்க மாட்டேங்குமா, அந்த ஆள் பறந்து ஓடி வந்துடுற.
என்ன செய்தது அதை பற்றி உங்களையெல்லாம் பார்க்கலைன்னா மனசு கேட்க மாட்டேங்கி. வீட்டுக்குள்ள இருந்து என்னமோ மாதிரி இருக்கு, அதான் உங்களையெல்லாம் பார்க்க ஓடி வந்துடுறது.
சரிட்டி நீங்கள் பேசிட்டு இருங்க. புஷ்பா இப்போதான் பேச்சு துணைக்கு இவளுகளுக்கு கழுவுல, நான் சத்த போய் படுக்கட்டாமா?
ஆ போறதுன்னா போங்கத்தே.
ஆ சரிம்மா, ரொம்ப நேரம் இருந்த பற்றி குறுக்கெல்லாம் ஒரு மாதிரி வலிக்கி, கொஞ்சம் நேரம் போய் படுத்து கிடக்கு என்ன.
ஆ சரித்தே.
அக்கா பாத்தீங்களாக்கா கிழவிக்கு நக்களை நடந்து போகாம காலை வச்சு தேய்ச்சே உருண்டு போகுது.
ஏட்டி கேட்டுற போது பாத்தியா என்ன இருக்குன்னு? கொதிக்க என்ன எடுத்து மூஞ்சில தெளிச்சாலும் தெளிச்சிருவா. சும்மா இருங்க.
ஐயோ உங்க மாமியா செஞ்சாலும் செய்யும், ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
சாப்பிட்டியாட்டி நெட்டவள்ளி?
சாப்பிட்டேங்க்கா. எனக்கு சாம்பார் ஊற்றி சோறு கொடுத்துச்சுக்கா. இப்போ சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏதோ மீன் கொண்டு வந்தாவெல்லாம் வெட்டி கறி வைக்க போறேன்னு போகுதுக்கா. மறுபடியும் மீன் கறி வச்சக்கப்புறம் கொஞ்சம் போல போய் சாப்பிடணும், இல்லைன்னா மனசே கேட்காது.
சாப்பிட்டதுக்குனே பிறந்த வெட்டி.
சரி எக்கா மறந்துடாதீங்க, மண்டபத்துக்கு போவாம போகும்போது மறக்காம கூப்பிடுங்கக்கா.
ஏட்டி உங்களை விட்டுட்டு நான் எங்க போப் போறேன்? நான் போறப்ப சொல்லுதேன்ட்டு எல்லாரும் ஓடிந்துருங்க.
இல்லக்கா எங்களை மட்டும் கூப்பிட்டா போதும், நம்ம ஒத்தரசம் கார் இல்லாம வரமாட்டால, அவ காரை தேடி கண்டுபிடிச்சு வரட்டும், நம்ம போவோம்.
ஏம்மா சும்மா சொன்னேம்மா, அதையே பிடிச்சிட்டு தொங்கிட்டடப்பா. பாட்டி எங்கிட்டே கோட்டிக்காரி.